மௌனம் பேசும் நகரம், மனிதம் தொலைந்த தருணம். ஒரு ரீல் எடுத்தாய், 2 நிமிடம் சிரித்தாய். ஒரு மனிதன் வாழ்க்கை அங்கே முடிந்ததைக் கண்டாயா? லைக்ஸ் எண்ணிக்கையில் மனசு கரைந்ததடா. மனிதம் எங்கே போனது, யாரும் கேட்கவில்லையா? நெரிசல் நிறைந்த பேருந்தில் நிம்மதி தேடி நின்றான். தவறா தவறில்லையா, கேள்வியே கேட்கப்படவில்லை தான். ஒரு கேமரா கண்ணில் ஒரு நொடியில் தீர்ப்பு. விசாரணை இல்லாமல் எழுதப்பட்ட வாழ்க்கை முடிவு. ஒரு ரீல் எடுத்தால் ஒரு வீட்டில் இன்று அப்பா இல்லாத சோகம்தான். சட்டம் இருக்கிறது, ஆனால் இரக்கம் எங்கே? சோஷியல் உலகத்தில் நீதியும் வைரலா? பணியாளர் என்ற பெயருக்கு பின்னால் ஒரு மனிதன், கனவுகள் சுமந்த தோளில் பொறுப்பு வாழ்ந்தவன். அவமானம் எரித்தது, அமைதி கொன்றது. ஒரு வார்த்தை ஆறுதல் யாரும் சொல்லலையே. லைக், ஷேர், ரீல் எல்லாம் நாளை மறைந்து விடும். ஒரு உயிர் போனால் மட்டும் திரும்பி வராதே. நீதியாய் நடிக்காதே, மனிதனாய் நடந்தால் போதும்.